Subscribe to my channel.
பிடி மீடியாவினுடைய உரிமையாளர் பொறுப்பாளர் திரு கிருஷ்ணசாமி அவர்களையும் தமிழர் தாயகம் கட்சியினுடைய நிறுவனர் செந்தில் மள்ளர் ஆகிய இரண்டு நபர்களையும் கைது செய்ய கோரி என்பவர் இந்த சமூகத்தில் ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சமூக பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சமூக பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அவருடைய அந்த அனுபவம் கூட இந்த செந்தில் மல்லருக்கு வந்து வயசு கிடையாது. கிருஷ்ணசாமியோட ஆதரவாளர் ஆதரவாளர் தான். அது அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கிருஷ்ணசாமி என்பவர் தோல்வி பயத்தில் இருக்க போய் இது போன்ற ஒரு ஒரு சில அல்லக்கைகளை இது மாதிரிலாம் ஏவி விட்டுருக்காரு. அவருடைய அந்த பாச்சா வந்து இங்கே எங்களிடம் மலங்கிற நாயை வந்து நாங்கள் தான் தஞ்சாவூர் மாநாட்டில் நாங்கள் ஒரு அவர் கௌரவப்படுத்தணும், சரி நம்ம சமூகத்தை சார்ந்த ஒருவர் வந்து கஷ்டப்படுறார் அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் எங்களுடைய மாநாட்டில் வந்து அவர் மேடை ஏற்றி நாங்கள் பேச வச்சோம். ஆனால் அதுக்கு நன்றி கெட்ட நாயா இன்னைக்கு வந்து நன்றி இல்லாதவனா இன்னைக்கு வந்து எங்களுடைய தலைவரை வந்து அவர் ஒரு குற்றம் சாட்டுகிறார்.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் மீது அவதூறு பரப்பும் வகையில் செய்திகளை பரப்பி வரும் பிடி மீடியா உரிமையாளரும் புதிய தமிழகம் கட்சியின் தலைவருமான டாக்டர் கிருஷ்ணசாமி மற்றும் செந்தில் மல்லர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்திட வேண்டுமென தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் துரைபாண்டியன் அதிரடியான பேட்டியையும் காவல் ஆணையரிடம் பரபரப்பான புகார் மனுவை அளித்துள்ளார். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தலைவர் ஜான் பாண்டியன் மீது அவதூறு பரப்பி வரும் புதிய தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவர் கிருஷ்ணசாமி மற்றும் செந்தில் மல்லர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்திட வேண்டுமென நெல்லை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநகர் மாவட்ட செயலாளர் துரைபாண்டியன் தலைமையில் காவல் ஆணையரை சந்தித்து புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட தலைவர் பொட்டல் கண்ணன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிவந்தி முத்துப்பாண்டியன், மாநகர இளைஞரணி இணைச் செயலாளர் சின்னத்துரை, மாநகர இளைஞரணி இணைச் செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், மேலப்பாளையம் பகுதி செயலாளர் டிக் முத்து, பாளை ஒன்றிய தலைவர் யாபேஸ் பாண்டியன், பாளை பகுதி இளைஞரணி செயலாளர் விஜயகுமார், டவுன் பகுதி செயலாளர் சங்கர், பாளை பகுதி பொறுப்பாளர் தர்மராஜ், பாளை ஒன்றிய இணைச் செயலாளர் பரமசிவ பாண்டியன், வழக்கறிஞர் விஜய் தேவேந்திரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் மாநகர காவல் ஆணையரை சந்தித்து மனு அளித்தனர். மேலும் உடனடியாக புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை மேற்கொள்ளப் போவதாக மாநகர் மாவட்ட செயலாளர் துரைபாண்டியன் எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேட்டியளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சீரழிக்க நினைக்கும் பிடி மீடியாவினுடைய உரிமையாளர் பொறுப்பாளர் திரு கிருஷ்ணசாமி அவர்களையும் தமிழர் தாயகம் கட்சியினுடைய நிறுவனர் செந்தில் மள்ளர் ஆகிய இரண்டு நபர்களையும் கைது செய்ய கோரி இன்று நாங்கள் மாவட்ட காவல்துறை ஆணையாளர் அவர்களை சந்தித்து ஒரு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். திரு செந்தில் மள்ளர் அவர்கள் ஒரு நேர்காணலில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னக்கூட்டி தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு அடிப்படை அரசியல் ஞானம் இல்லை என்ற ஒரு பதிவை வந்து பதிவிடுகிறார். இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியும் யாருக்கும் பட்டா போட்டு கொடுக்கவில்லை. அத்தனை நாடாளுமன்ற தொகுதியிலும் யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம். அதுபோன்றுதான் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நான் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். போட்டியிட்டு இப்பொழுது கணிசமான வாக்குகளை பற்றி பெற்று வெற்றி வாய்ப்பு சூடக்கூடிய நிலைமையில் இருக்கிறார். ஆனால் இந்த நேரத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சீரழிக்க வேண்டும் என்ற ஒரு ஒற்றை குறிக்கோளோடு செந்தில் மள்ளர் அவர்கள் அவ்வாறு பேசுவது என்பது வன்மையாக கண்டனத்துக்குரியது. இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பிடி மீடியா என்ற ஒரு யூடியூப் சேனல், அதாவது திரு கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையில் செயல்பட்டு வந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிடி மீடியா என்ற ஒரு யூடியூப் சேனலானது இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பரப்பி கொண்டிருக்கிறது. அது அது மட்டுமல்லாமல் தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு எதிரான செய்திகளை தொடர்ந்து இந்த பிடி மீடியாவானது ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த பிடி மீடியா மற்றும் செந்தில் மள்ளர் ஆகிய இரண்டு நபர்கள் மீதும் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி தமிழகத்தில் உள்ள அத்தனை மாவட்டங்களிலும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடமும் மாவட்ட ஆணையாளர்களிடம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக நாங்கள் புகார் மனு அளித்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்று நெல்லை மாநகர் மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து மாநகர காவல்துறை ஆணையாளர் அவர்களிடம் வந்து இந்த புகார் மனுவை கொடுத்திருக்கிறோம். இந்த புகார் மனு சரியான நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தலைவர் அவர்கள் முழுமையாக தலையிட்டு இந்த விஷயத்தில் சரியான தீர்வு கிடைக்காத பட்சத்தில் சென்னை தலைமையகத்தை முற்றுகையிட்டு இதுக்கு ஒரு தீர்வு காணும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செந்தில் மள்ளர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோல வந்து ஜான் பாண்டியன் அவர்களோட அடியாட்கள் வந்து மிரட்டுறாங்க, கொலை பண்ணிடுவான்னு சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பனான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அது உண்மைதானா?
அதாவது ஜான் பாண்டியன் என்பவர் இந்த சமூகத்தில் ஒரு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சமூக பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சமூக பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அவருடைய அந்த அனுபவம் கூட இந்த செந்தில் மல்லருக்கு வந்து வயசு கிடையாது. ஒரு அந்த ஒரு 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 மாபெரும் ஒரு தலைவரை வந்து பேசுவதற்கு முன்னா முன்பாக இவர் வந்து யோசிக்கணும். யோசிக்கும் போது ஒரு நாலு பேர் பேச அது இல்லைன்னா கிடையாது. அது கொலை மிரட்டல் விடுத்துற அளவுக்கு நாங்கள் அங்கே யாரும் பேசல, எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பதிவிட்டோம். இது அதான் இந்த இது மாதிரில தவறான செய்தியை தான் இந்த யூடியூப் சேனல் வந்து வெளியிட்டு இருக்கிறது. அதை கண்டித்து தான் நாங்கள் கொடுக்குறோம். அதுபோக அவர் வந்து நின்று அந்த ராமநாதபுரம் தொகுதிக்கும் செந்தில் மல்லருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நாங்களாவது இந்த மண்ணின் மைந்தர்கள். தென்காசி வந்து பிரிக்கப்பட்டு இது முதல் பாராளுமன்ற தேர்தலை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். தென்காசி வந்து இப்போ எங்களுக்கு பிரிஞ்சிருக்கே தவிர அது தென்காசிங்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஒரு பகுதி தான். ஆனால் செந்தில் மல்லருக்கு தூத்துக்குடி செந்தில் மள்ளர் பிறந்திருக்கு வந்து கோயில்பட்டி. அவர் எதற்காக ராமநாதபுரம் தொகுதியில் போய் போட்டியிடணும்? அவர் போட்டியிடும் போது எதுக்குன்னா ஓபிஎஸ் போய் ஏதாவது ஒரு பணம் கிடைக்காதா, ஓபிஎஸ் எதிர்த்தா நம்மளோட வாழ்வு கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எண்ண ஒரு குறுகிய மனப்பான்மையோட தான் போய் நிற்காரு. இது எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து மறைப்பதற்காக தான் யாரோட போட்டியிட்டா இந்த பெயரை வந்து மறைக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி எங்கள் தலைவரை வந்து புகார் கூறுதார்.
அதாவது இப்போ அவர் கிருஷ்ணசாமிக்கு ஆதரவாளராக இருந்து செய்யறதா நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கிருஷ்ணசாமியோட ஆதரவாளர் ஆதரவாளர் தான். அது அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கிருஷ்ணசாமி என்பவர் தோல்வி பயத்தில் இருக்க போய் இது போன்ற ஒரு ஒரு சில அல்லக்கைகளை இது மாதிரிலாம் ஏவி விட்டுருக்காரு. அவருடைய அந்த பாச்சா வந்து இங்கே எங்களிடம் பலிக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டு தலைவர்களுமே ஒரே சமூகம், எ- எதனால இந்த காழ்ப்புணர்ச்சி?
ரெண்டு ச ரெண்டு ச ரெண்டு தலைவரும் ஒரே சமூகம் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் தென்காசி பாராளுமன்ற தொகுதி வந்து எந்த சமுதாய தலைவருக்கும் அங்கே வந்து பட்டா போட்டு கொடுத்தது கிடையாது. எங்களுடைய மண்ணின் மைந்தராக இருக்க போய் நாங்கள் தென்காசி பாராளுமன்றத்தில் போட்டியிடுதோம். அதுபோக டாக்டர் கிருஷ்ணசாமி என்பவர் இதற்கு முன்பாக அங்கே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தால் கண்டிப்பாக நூறு சதவீதம் தலைவர் அங்கே போய் போட்டியிருக்க மாட்டார். களத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு வேட்பாளர் நிற்கிறோம், அதில் நாங்களும் ஒரு ஆள். பதினஞ்சு பேர் ஏன் போட்டிட்டான்னு சொல்லி கேட்கக்கூடாது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் நின்று ஜெயிச்சு பாருங்க. இதுதான் அந்த தொகுதி. எப்பொழுதுமே தேர்தலுங்கிறது அதுதான். யாருனாலும் நிற்கலாம், யாருனாலும் போட்டிடலாம். இதில் வந்து காழ்ப்புணர்ச்சி கருத்தியல் ரீதியாக நீங்கள் பேசுங்க. அதில் வந்து அரை அடிப்படை அரசியல் கிடையாது, அடிப்படை அரசியல் ஞானம் கிடையாதுன்னு சொல்லி சொல்றதுக்கு வந்து இந்த செந்தில் மலருக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. ஏன்னா அந்த செந்தில் மலருங்கிற நாயை வந்து நாங்கள் தான் தஞ்சாவூர் மாநாட்டில் நாங்கள் ஒரு ஒரு கௌரவப்படுத்தணும், சரி நம்ம சமூகத்தை சார்ந்த ஒருவர் வந்து கஷ்டப்படுறார் அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் எங்களுடைய மாநாட்டில் வந்து அவர் மேடை ஏற்றி நாங்கள் பேச வச்சோம். ஆனால் அதுக்கு நன்றி கெட்ட நாயா இன்னைக்கு வந்து நன்றி இல்லாதவனா இன்னைக்கு வந்து எங்களுடைய தலைவரை வந்து அவர் ஒரு குற்றம் சாட்டுகிறார். அந்த குற்றம் சாட்டு வந்து ஒரு வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
இது பணத்துக்காக
இதை வந்து யாருக்காக குளிர்விக்க போகிறார், யாரை குளிர்விப்பதற்காக இது போன்ற செயல்களை செய்கிறார் என்பது அவருக்கு தான் தெரியும்.
சார், இதுல தக்க நடவடிக்கை இப்போ புகார் கொடுத்துருக்கீங்க, நடவடிக்கை கால தாமதப்படுத்துறாங்களே அந்த மாதிரி இருந்தேன்னா இப்போ அவர் வேட்பாளராக நின்றுருக்கிறாரு, எவ்வளோ நாளைக்குள்ள நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்?
ஆமா, இல்ல கண்டிப்பா எங்களுக்கு வந்து உடனடியாக ரெண்டு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யணும். இந்த பிடி மீடியா நடத்தி கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமி மீதும் இது போன்ற பொய்யான கருத்துக்களை வந்து தொடர்ந்து தெரிவித்து வரக்கூடிய செந்தில் மலர் மீதும் உடனடியாக வழக்கு பதிவு செய்யணும். தவறும் பட்சத்தில் தலைவர் கண்டிப்பாக இந்த சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக மாநில முதல்வர்களை சந்தித்து இதுக்கு ஒரு தீர்வு காண்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி.
நன்றி.